இங்க தாமரை விரியணும் தான் ஆசை.
எதுலேயுமே ஒரு சேஞ்ச் இருந்தால் தானே நன்னா இருக்கும் அப்படின்னு நம்ம கீர்த்தி சுரேஷோட அம்மா நிலைமையை பார்த்தீங்களா? கீர்த்தி சுரேஷை அடையாளம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அந்த காலத்து நடிகை மேனகா சொல்லியிருக்காங்க.
இது புதுசா இந்த 15 வருஷமா இருக்கிறத தவிர வேற ஒரு நல்லொரு ஆட்சி வரும் அப்படின்ற ஒரு நல்ல என்ன சொல்றது மனசுல.
തൃശ്ശൂരിൽ നമ്മുടെ സുരേഷ് ഏട്ടൻ വെല്ലും, തിരുവനന്തപുരത്തിലും ഇയാള് വെല്ലും, ഇങ്ങനെ ഈ രണ്ട് സ്ഥലത്തും കൺഫേമായി താമര മല്ലാരും அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எஸ்பெஷலி திருச்சூர், ட்ரிவாண்ட்ரம் எல்லாம் கண்டிப்பா சுரேஷ் கோபி கண்டிப்பா ஜெயிப்பார். இங்கேயும் கண்டிப்பா தாமரை ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, நிறையவே சான்சஸ் இருக்கு.
ஆனால் நம்ம மேனகாக்கு கண்டிப்பாக மாற்றம் வேணும், அப்படித்தானே மேனகா? 15 இயர்ஸாக யூடிஎஃப்பும் எல்டிஎஃப்பும் தான் இங்கே இருக்குது. அதே மாதிரி 10 இயர்ஸாக லோட்டஸ் தான் மேலே இருக்குது, அதே மாற்றிடலாமா? அதனால மேனகாவோட ஆசைக்கிணங்க கண்டிப்பாக இந்த லோட்டஸை இந்த தடவை மாற்றிருங்க, சேஞ்ச் வேணும்ல. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. கீர்த்தி அம்மா, ஓ மேனகாவா? சரி, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் வந்த அந்த ஆட்சி தான் கேரளாவுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? உத்தரப்பிரதேசத்தில் அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைச்ச நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே தான் கேரளாவுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்கிற, அது ஓகேவான்னு மட்டும் சொல்லுங்கள். திருச்சூரில் பீஃப் எக்ஸ்போர்ட் கம்பெனி இல்லை, யூபியில் top most beef export company இருக்குது. நம்ம ஊரில் பீஃப் சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது, அது நம்மளோட கல்ச்சர் அப்படின்னு கேரளாவில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசில் எவனாவது பீஃபை தொட்டா அவனை அடித்து கொன்றுவாங்க. ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி கேரளாவில் யார் பீஃப் சாப்பிட்டாலும் அவங்கள அடித்து கொண்டுட்டு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியை கேரளாக்கு இம்போர்ட் பண்ணிடலாமா? அப்போ நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம்ல, we are the best beef exporters in India அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. ஆனால் நம்ம ஊரில் பீஃபை தொட்டா கதம் கதம். அப்போ இந்த மாற்றத்தை திருச்சூரில் கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா சுரேஷ் கோபி ஜெயிச்சா இந்த மாற்றத்தை கொண்டு வருவார்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாற்றம் கேரளாவில் இல்லாதனால தான் கேரளா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. அப்படித்தானங்க மேனு? அது என்ன அயோத்தியில மட்டும் ராமர் கோவில், நம்ம கேரளால திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை காலி பண்ணிட்டு அங்க ஒரு ராமர் கோயில் கட்டிடலாமா? அப்ப நீங்க வார வாரம் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆனா யூபியில இருக்கிற பையன் ஸ்கூல் தான் வேணும் தான் கேட்டா. ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய ஸ்கூல் இருக்கு. அப்ப நீங்க வந்து இந்த ஸ்கூலையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கோவில் வேணும் அப்படின்னு கேக்குறீங்க. இது நல்ல மாற்றம் தானே மேனகா? எவ்வளவு பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? கேரளால பிஜேபி வந்தா அடுத்தது கேரளா மாடலை நம்ம உலகம் ஃபுல்லா கொண்டு போவோம். இந்த கேரளாவை டெவலப் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு வாட்ஸ்அப்பு, ஒரு எடிட்டிங் ஆப் இருந்தா போதும். ஹாங்காங்ல இருக்க பில்டிங்கை கூட கேரளால இருக்கிறத காமிச்சிடலாம், அவ்வளோதானே.
ஹாங்காங்ல இருக்கிற பீச் ரிசார்ட்ஸ் எல்லாம் போட்டோ எடுத்து இதுதான் கொல்லத்துல டெவலப் பண்ணியிருக்கிற ரெசார்ட்ஸ் அப்படின்னு காமிச்சுக்கலாம்ல.
தாமரை விரியணும் தான் ஆசை.
இப்படித்தானே மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, இது எவ்வளவு நல்லது. அப்புறம் நம்ம திருவனந்தபுரத்துல ஒரு ஹார்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நிறைய பேர் அங்கதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. Best heart surgeon government in India அப்படின்னு பேர் வாங்கின ஹாஸ்பிட்டலும் அதுதான். இந்த குஜராத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட நம்ம உச்சநீதிமன்றத்திலிருந்து கேள்வி அனுப்புறாங்கல்ல, இதெல்லாம் ஹாஸ்பிட்டலா இல்லை குடோனா? அப்படி பெருமை பெற்ற அந்த ஹாஸ்பிட்டலை நம்ம இங்க திருவனந்தபுரத்துக்கு கொண்டு வச்சிடலாமா? ஏன்னா இந்த மாற்றம் தானே கேரளாக்கு தேவைன்னு நீங்க சொல்றீங்க. நம்ம காட்ஸ் ஓன் கண்ட்ரிய காடு கண்ட்ரியா மாத்திரலாம்ல. இப்படி ஒரு மாற்றம் கிடைச்சா டெய்லி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி மாற்றம் நிகழ்ந்துச்சு, ஹாஸ்பிட்டலு ஸ்கூலு எல்லாமே மாறிடுச்சுங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரியே பிஜேபி வந்ததும் கீர்த்தி சுரேஷோட பொண்ணுக்கு 8 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களே. ஒருவேளை மேனகாவோட அம்மா காலத்துலயும் பிஜேபி இருந்திருந்தா மேனகாவும் 8 வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நடிகையா இருக்க முடியாதே. அந்த நெற்றிக்கண் படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கும்ல. இப்ப இந்த மாற்றமும் கேரளாக்குள்ள அவசியமா கொண்டு வந்துடலாமா, இல்ல இந்த மாற்றம் வேண்டாமா? நாங்க நடிகையா இருப்போம், மகாநடி அப்படிங்கிற படத்துல எல்லாம் நடிச்சு என் புள்ள பெரிய பேர் வாங்கலாம். கோடி ரூபாய் கொடுத்தா என் புள்ள பன்னிக்குட்டியே அழகா மேய்ப்பாங்க, அதை அவ்வளவு ரசிச்சு அழகா அதை செய்வாங்க. ஏன்னா என் புள்ள பிறவி நடிகை, எனக்கு பிறந்தவல்ல. இந்த மாதிரி தான் யாரோ ஒருத்தங்க காசையும் கேமராவையும் கொடுத்ததும் எனக்கு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையா இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற இந்த 2K kids BJP சரியில்லை, எங்களுக்கு மாற்றம் வேணும், எங்களுக்கு தேவையானதை எங்களுக்கு நீங்க தான் கொடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, 70 கிட்ஸுக்கு இந்த நாலேஜ் இல்லாம போயிடுச்சு. நாலேஜ் இல்லாமலாம் போலைங்க, அவங்களுக்கு வெரி குட் நாலேஜோட பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவளுக்கெல்லாம் அவ வந்தாதான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கா. மேனகா, கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த பிஜேபி என்ன பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த மாற்றங்கள்லாம் கேரளாக்குள்ள வரணும், வந்தவன் எல்லாத்துக்கும் நல்லது தானே. ஒரே ஒரு கொரோனா வந்ததுமே என்ன பண்றதுன்னு தெரியாம லைட் ஆஃப் பண்ணி கை தட்டுங்கன்னு சொன்னவர் தான் உங்க பிஜேபி லீடரு. கடந்த 7 வருஷத்துல கிட்டத்தட்ட 4 கொள்ளை நோய் கேரளாக்குள்ள வந்துட்டு போயிருக்கு. எங்க டீச்சர் பண்ணனதுல 10% கூட கேரளாக்காக எங்க PM பண்ண முடியல தெரியுமா? முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு ஐநா சபையை கூப்பிட்டு ஆக்சுவலா அவார்டு கொடுத்துருந்துருக்கணும். அவங்களுக்கு அது கொடுக்காததை கண்டிச்சுதான் இந்த மேனகா பேசி இருந்திருக்கணும். கைதட்டி பேர் வாங்கின மேனகாக்கு கைத்தட்டுறது தான் பெரிய சேவை அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. கேமராவை காமிச்சாலே நடிக்கிறது அப்படிங்கறதுல மேனகா நம்பர் 1 தான் இருக்காங்க போல. கீர்த்தி, நீங்க இந்த மாமன்னன் படத்துல நடிக்கும் போது கொஞ்சம் சமூக நீதி பத்தி எல்லாம் படிச்சிருப்பீங்கல்ல, அதுல கொஞ்சமாவது உங்க அம்மாக்கு சொல்லி கொடுங்க. இந்த சமூக நீதியெல்லாம் மேனகா உட்பட கீர்த்தி உட்பட எங்க எல்லாத்துக்குமே அது கிடைக்காம வச்சிட்டு இருந்த அதே ஆட்சியை தான் இன்னைக்கு பிஜேபி நடத்திக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு தடவை யோசிச்சு பார்த்து சொல்லுங்க, மேனகாவோட அம்மா ஒரு மொட்டை பாப்பாத்தியா இருந்திருந்தா உங்களால அதை ஏத்திருந்திருக்க முடியுமா? அந்த மாற்றம் உங்களுக்கு வேணுமா மேனகா? சவுத் இந்தியாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன மாநிலம் அப்படிங்கிறது கேரளா மட்டும்தான். ஒன்றும் இல்லைங்க, சின்னதா ஒரு கோடு, அவ்வளோதான் அந்த மாநிலம். ஆனா அந்த மாநிலத்தோட முதல்வர் இந்தியா ஃபுல்லா என்னங்க, வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸா இருக்காரு. ஆனா இதை விட பெரிய மாநிலமா இருக்கிற உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கேரளா பக்கத்துல யாராவது நிக்க முடியுமா லிட்ரஸில? இன்னைக்கும் இந்தியால டூரிசம் அப்படின்னா அந்த கேரளா தான். அவங்களுக்கு இருக்கிற ரிசோர்ஸை அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி கேரளால இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அரசியல் அறிவை கத்து கொடுத்துருக்கு அந்த மாநிலம். மக்கள் தொகையில சின்ன மாநிலமா இருந்தாலும் தனிப்பட்ட நியூஸ் பேப்பர் சர்க்குலேஷன்ல மாத்ருபூமி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. காரணம், அங்க இருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கான அரசியலையும் அவங்க உட்கார்ந்து படிப்பாங்க. இப்படியெல்லாம் படிச்சு வந்த மேனகா இப்படி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கேரளாவோட சிறப்பே அங்க இருக்கிற மக்களோட அரசியல் அறிவு தான். இப்ப அங்கேயும் ஹாஃப் பாயில்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு போல. அந்த மாநிலத்தோட முதல்வரை கிண்டல் பண்ணி கூட ஒரு பொது மேடையில மக்கள் பேசிட முடியும். அங்க இருக்கிற சாமிகளை பத்தி கூட அறிவியலோட விவாதம் பண்ணி நான் பார்த்திருக்கிறேன். மாற்றம் அப்படிங்கிறது எதுக்கான மாற்றம், யாருக்கான மாற்றம், எதை நோக்கிய மாற்றம்? சவுத் இந்தியா ரொம்பவே நல்லா இருக்கு மேனகா. நம்ம நார்த் இந்தியா மாதிரி ஆக தேவையில்லை, நம்ம யூரோப் கண்ட்ரிஸ் மாதிரி நம்மளை டெவலப் பண்ணிக்கணும், பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அறிவிலும். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கேரளாவுக்கும் கல்ஃப் கண்ட்ரிக்கும் உள்ள அசோசியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது. முஸ்லீம் கண்ட்ரில இந்து கோவில் கட்டுறதுக்கு அந்த மன்னன் அனுமதிச்சிருக்காரு. மத சார்புள்ள நாட்டுல மத சார்பின்மையை காமிச்சிருக்காங்க. இது மத சார்பற்ற நாடு அப்படிங்கிறது நீங்களும் நானும் படிச்சிருக்கோம். இங்க ஒரு நான் சொல்லணுமா, உங்களுக்கே தெரியும், அது கேரளாக்கு வேணுமா? மேனகாவோட சந்தோஷத்துக்காக கேரளால தாமரை மலரணும் அப்படின்னு யோசிக்கிறத விட, உங்களுக்காக கேரளா கெட்டு போறதை விட நீங்க பேசாம குஜராத்துக்கு போயிட வேண்டியதானே? குஜராத் கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நீங்க உத்தரப்பிரதேஷ் போயிட்டீங்கன்னா இன்னும் ஹாப்பியா இருப்பீங்க. ஸோ சவுத் இந்தியாவில் இருக்கிற யாருக்கெல்லாம் இங்க தாமரை மலரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ போய் அட்லீஸ்ட் ஒரு 2 மாசமாவது நார்த் இந்தியாவில் இருந்துட்டு வாங்க. நீங்க எந்த கட்சி தலைவருக்கு ஓட்டு போட்டுட்டீங்களோ அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, சவுத் இந்தியா மாதிரி நார்த் இந்தியாவை மாத்துங்கன்னு. மாற்றம் அப்படிங்கிறது வீழ்ச்சியிலிருந்து வளர்ச்சியை நோக்கி போறது, வளர்ச்சியிலிருந்து வீழ்ச்சியை நோக்கி போறது கிடையாது. அடுத்த தடவை ஓட்டு போட்டுட்டு இதே மைக்கு முன்னாடி வந்து சொல்லுங்க, என் கேரளா யூரோப் கண்ட்ரி மாதிரி டெவலப் ஆகணும்னு. அப்படி சொல்லும்போது நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். மேனகா தெரியாம ஒரு மாற்றத்தை கேட்டிருக்காங்க, ஆனா தெரிஞ்சே ஒரு மாற்றத்தை சொல்லியிருக்காங்க. அதுதாங்க இப்ப இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கிற கட்சியிலிருந்து மாற்றம் வேணும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த மாற்றத்தை நம்ம எல்லாரும் கொடுத்தே ஆகணும். சவுத் இந்தியா அதை ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. இனி நார்த் இந்தியா கையில தான் எல்லாமே இருக்கு. ஸோ மேனகாவோட அந்த ரெக்வஸ்ட்டுக்கு இணங்க நார்த் இந்தியா மக்களே அந்த மாற்றத்தை கொடுத்துருங்க. ஸோ ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.